வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
ஜனநாயக கட்டமைப்பு அடித்தளமே உள்ளூராட்சி தான். இப்போ எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை ஏனைய முன்னைய உள்ளூராட்சி தேர்தல் போல இது இல்லை. அப்போ நாங்கள் எங்களுடைய எல்லாரோடையும் அது சைக்கிள், வீடு, வீணை கீணை எல்லாம் பேசுவோம். அது இப்போ அந்த பேச்சு இல்லை. சில நேரம் சாணக்கியன் சொன்ன மாதிரி கொஞ்சம் உடைக்கத்தான் வேண்டி இருக்குது, அது ஒன்றும் செய்யலாமே இருக்குது. பொதுச் செயலாளர், ஜனாதிபதி சட்டத்தரணி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய எம் ஏ சுமந்திரன் அவர்களே, இப்போ எங்கள் மத்தியிலே வடக்கு கிழக்கிலே நாங்கள் எல்லாரும் ஆங்கிலத்திலே ஸ்டார் ஸ்பீக்கர் அல்லது தமிழிலே நட்சத்திர பேச்சாளர் என்று அழைக்கின்ற மட்டக்களப்பு உண்மையாக நாங்கள் இப்போ பெருமையாக தமிழரசு கட்சிக்கு எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உண்டு யாழ்ப்பாணத்தவர் நாங்கள். அங்கே எங்களை யாழ்ப்பாணி என்று தான் சொல்வார்கள். நாங்கள் ஒரு நாலு வருஷம் வேலையினால் சும்மா கடுப்பண்டா உடனே யாழ்ப்பாணி என்றுவார்கள். இருந்தாலும் இந்த யாழ்ப்பாணி என்ற பேரை காப்பாற்றினது இந்த மட்டக்களப்பு தான். அதுக்கு சாணக்கியன் அவர்களுக்கும் மட்டக்களப்புக்கும் நன்றி. அவரை விழித்தவனாக வடக்கு வடக்கு பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர் சுவீர்தன் அவர்களுக்கும் ஏனைய வேட்பாளர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கம். நாங்கள் இங்கே இருக்கிற எல்லாரும் தமிழரசு கட்சிக்காரர் தான். ஆனால் ஊடுருவல்காரர் இல்லை போலே எல்லாம் தெரிஞ்ச வரை இங்கே பார்த்துட்டோம். ஏன்னா அந்த முகங்களில் தெரியும் ஊடுருவார்களா நிற்கிறார்களா. இருந்தாலும் ஊடுருவ மனம் பெறாது, வந்துட்டு போயிடுவாங்க. அப்போ எல்லாரும் தமிழரசு கட்சிக்காரர். தமிழரசு கட்சியில் இன்றைய காலமே ஒரு முக்கிய விடயமாக ஒரு ஆவணத்தை பார்த்த பொழுது தமிழரசு கட்சியை ஸ்தாபித்த முதல் தீர்மானத்தை மருதானை லிகிதர் சங்க கூட்டத்திலே தந்தை செல்வா முன்மொழிந்த பொழுது இரண்டு விடயம் சொன்னார்கள். ஒன்று, தமிழ் தேசிய இனத்துக்கான தேசிய கட்டமைப்பாக தமிழரசு கட்சி உருவாகிறது என்று அவர்தான் அந்த முன்மொழிந்தவர். இந்த தேசிய இனம் என்பதும் தேசிய அரசியல் என்பதும் தேசிய கட்சி என்பதை முதல் முதல் உச்சரித்தவர் இலங்கையிலே தந்தை செல்வா அவர்கள்தான். ஆகவே தேசியம் என்ற எண்ணப்பாடு தமிழரசு கட்சியோடு கூட பிறந்தது தீர்மானம். அது அங்குரார்ப்பண பிரேரணை அது. அப்போ நாங்கள் தேசியத்தை நேசிக்கின்றவர்கள். உள்ளூரா இந்த இந்த தேர்தல் உள்ளூராட்சி சம்பந்தமானது. இந்த உள்ளூராட்சி என்றால் நான் ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு உள்ளூராட்சியில் சேர்கிற பொழுது அநேகமாக எங்களை லோக்கல் என்று தான் சொல்வார்கள்.
லோ லோக்கல் தான், லோக்கல் லோக்கல்ண்டு எனக்கே ஊரில் போனால் இவன் லோக்கல்னு தான் சொல்கிறேன். அப்போ நானும் கொஞ்சம் சின்ன உத்தியோகம் தான் லோக்கல் என்றுவார்கள். ஆனால் உண்மையாக எங்களோட லோக்கல் கவர்மெண்ட்டில் உள்ளூராட்சியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். இலங்கை அரசாங்கத்தினுடைய அரசியல் வரலாற்றில் அநேகமான அமைச்சர்கள், பாராளுமன்றத்தில் இருக்கிற அமைச்சர்கள் கொழும்பு மாநகர சபையினுடைய அல்லது கண்டி மாநகர சபையினுடைய முதல்வர்களாக இருந்தவர்கள். வின்சென்ட் பெரேராவாக இருந்தாலும் சரிதான், சுகத்ததாசாவாக இருந்தாலும் சரிதான், பிரேமதாசாவாக இருந்தாலும் சரிதான், இஎல் சேனநாயக்காக இருந்தாலும் சரிதான், அத்தனை பேரும் இந்த உள்ளூராட்சிகளால் வந்தவர்கள். அந்த உள்ளூராட்சிகளால் வந்தவர்களுக்கு உள்ளூர் மக்களுடைய எண்ணப்பாடு, கருத்தியல் தெரியும், தேவை தெரியும். அவர்கள் அதை உணர்ந்து கொண்டு செயல்பட்டதன் காரணமாக பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு அமைச்சர்களாக, குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்தார்கள். பின்னாலே சில என்பிபி எஸ்எல்எப்பிக்காரர்களும் இருந்தார்கள். அப்போ உள்ளூராட்சி என்பது ஒரு சாதாரண விடயம் இல்லை. ஜனநாயக கட்டமைப்பு அடித்தளமே உள்ளூராட்சி தான். இப்போ எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை ஏனைய முன்னைய உள்ளூராட்சி தேர்தல் போல இது இல்லை. அப்போ நாங்கள் எங்களுடைய ஆட்கள் எல்லாரோடையும் அது சைக்கிள், வீடு, வீணை கீணை எல்லாம் பேசுவோம். அது இப்போ அந்த பேச்சு இல்லை. நான் உண்மையாக அது பொதுச் செயலாளரோடு கலந்து பேசி நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்தோம். இந்த முறை எங்களோட மாற்றுக் கட்சி அல்லது சக கட்சி, உறவு கட்சிகளோட மோதாமல் இருப்போம், அவர்களை விமர்சிக்காமல் இருப்போம் ஒரு முடிவுக்கு வந்தோம். அந்த முடிவை சொன்னோம். சில நேரம் சாணக்கியன் சொன்ன மாதிரி கொஞ்சம் உடைக்கத்தான் வேண்டி இருக்குது, அது ஒன்றும் செய்யலாமே இருக்குது. ஆனால் நாங்கள் உடைக்கக்கூடாது. நாங்கள் உடைக்கக்கூடாது என்றாலும் தமிழரசு கட்சியை அழிக்க வேணும் என்று சொல்கிற பொழுது அதை மறுதளிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் நான் அதை செய்ய விரும்பவில்லை. இப்போ எங்களுக்குள்ள விஷயம், அப்போ அவர்களை விட்டால் சிங்கள தேசிய கட்சிகள் அதேதாக இருந்தாலும் சரி, அது இங்கே கால் ஊன்ற இனிமேல் அனுமதிக்க முடியாது. ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் ஒரு தவறு செய்திருக்கிறோம். இப்போ எங்கள் மத்தியிலே அதே போட்டியிடுகிற எல்லா வட்டாரங்களிலே போட்டி போடுகிறார்கள், எல்லா உள்ளூராட்சி மன்றத்திலே போட்டி போடுகிறார்கள். அவர்கள் எல்லாரும் இந்த ரணில் விக்ரமசிங்க எங்களில் பொலிட்டிக்ஸில் சீனியர் ஒரு, அவர் is a nephew of the fox and fox. அவர் ஜெயவர்தனா நரின்ற மர்மன் நரி. அவரே சொன்னார், சொல்லியிருக்கிறார், இது எல்லாம் நமக்கு மினிஸ்டர் தான் உண்மைதான், இது எல்லாம் எல்போட்காரர்கள். இப்போ இங்கே எங்கள் மத்தியில் வந்து நிற்கிறவை எல்லாரும் எல்போ, எல்லாரும் எல்போ. யாராவது முந்தைய உள்ளூராட்சியில் இருந்து போட்டி போடினமோ எனக்கு தெரியலை, அவைகள் தெரிஞ்செடுப்பினமோ தெரியலை. என்னோடய வீட்டுக்கு அருகில் ஒரு மூன்றாவது வீட்டிலே ஒரு கட்சி, ஒரு தேசிய கட்சிக்கு ஒரு ஆள் வேட்பாளர். அப்போ எனக்கு அடுத்த வீட்டுக்காரன் வந்து சொன்னால், அவர்கிட்ட சொந்தக்காரன், எனக்கு சொந்தம் இல்லை, அவனும் வேட்பாளர். என்னடா அவன் எந்த கட்சியில் வேட்பாளர்? ஒரு கட்சியை சொன்னேன், அவன் கை நாட்டு, உண்மையாக கை நாட்டு. கை நாட்டுன்னா உங்களுக்கு தெரியும் தானே, விரலடையாளம். அப்போ அதைத்தான் தேடி பிடிச்சி நடக்குது. இப்போ எங்களுக்கு இருக்கிறது எங்களுடைய ஆட்கள் பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ நீங்கள் மேடையில் பார்த்தீங்கன்னா பரிதாபமாக இருக்குது, நாங்கள் நாலு அஞ்சு பேர் தான் இல்லை இருக்கிறோம். அது பெரிய நீட்டாக நிற்குது, இப்படி இப்படி. அது ஒன்று எல்லாருமே ஒரு ஒரு ஆள் கட்சி, ரெண்டாள் கட்சி, மூணாள் கட்சி, அஞ்சு பேர் கட்சின்ட்டு நிற்கிது. அது கணக்கு காட்டுப்படுது, நாங்கள் நிற்கிறோம், விட்டுருவோம். ஆனால் அவர்கள் ஒன்று சொல்கிறார்கள், அதை நாங்கள் வரவேற்கிறோம், சிங்கள தேசிய கட்சிகளை தோற்கடிக்க வேணும். அவர் பேர்ந்து அதை சேர்த்து எங்களையும் தோற்கடிக்க சொல்கிறார்கள். அது நாங்கள் அவர்களை தோற்கடிக்க சொல்லலை, ஏனென்றால் அவர்கள் தோற்பார்கள். ஏன்னா நாங்கள் சொல்ல வேணும், அது அவர்கள் முடிஞ்சு போகும். இந்த மெம்பர்ஸை பற்றி ஒன்று சொல்கிறார். இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு கொத்தடிமையர், கொத்தடிமையர். என்பிபி அரசாங்கத்திலே ஒரு கொள்கை இருக்குது, அவர்களுக்கு சம்பளம் நேரம் போகாது, அவ்வளவும் கட்சியின் வங்கி கணக்குக்கு போகும். இவை ஏற்கனவே முப்பது, நினைக்கிறேன் இப்போ ஏற்கனவே ஒரு முப்பது செக்கோ காசோலையே கையெழுத்து வச்சு கொடுத்துட்டான். அவர் மிச்சம் அவை அனுப்புறதை வாங்கி தான் இவன். இதுக்கிடையிலே இவைக்கு என்ன சுதந்திர செயல்பாடு? வேலையே இல்லாது. தென் இங்கே இருக்கிறவன் உள்ளூராட்சியில் மெம்பராக வந்தால் இவன் என்ன செய்ய போயிடும்? இவையால சுதந்திரமாக கழிக்க முடியுமோ? இப்போ இந்த எம்பி மார் மூன்று பேர் இருக்கிறான். இந்த தையிட்டி கட்டிடம், அது விகாரி என்று சொல்கிறார்கள், திச விகாரி என்றார்கள், என்னவோ இருக்கட்டும், அந்த கட்டிடம் சட்ட விரோதம் என்று நாங்கள் சொல்கிறோம். இந்த உலக நீட்டாக இருக்கிறார்களும் சொல்கிறார்கள், நாங்களும் சொல்கிறோம். அதை சட்ட விரோதம் என்று சொல்லக்கூடிய தைரியம் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் உண்டா? சொல்லுவார்களா? சொல்ல இயலாது. ஏன்னா அவர்கள் அங்கே தலைமையை கட்டுப்பட்டவர்கள். அப்ப இந்த மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்க பறிக்க வேண்டும் என்றால் அவன் சுயமாக சிந்திக்கக்கூடிய சுயமான சுயாதிக்கமான ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டவனாக இந்த மண்ணினுடைய மைந்தனாக அல்லது மகளாக இருக்க வேண்டும். அப்ப அந்த பெருமை, அந்த கட்டுக்கோப்பு இலங்கை தமிழரசு கட்சிக்குத்தான் பரவலாக ஐம்பத்தெட்டு உள்ளூராட்சி மன்றத்திலும் வடக்கு கிழக்கிலும் உண்டு. ஆக நாங்கள் உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறாரு, நான் காசு தர மாட்டேன், அதெல்லாம் இப்போ இல்லை, முந்தின மாதிரி இல்லை. இப்போ உள்ளூராட்சி இப்போ ஒரு விஷயம் நடக்குது. நான் மாகாண சபையில் இருந்த உடனே என்ன தெரியும், இப்போ அந்த வேல்யூவேஷனில் முந்தின மாதிரி சொத்துக்கு புளியாக கள்ளக்கணக்கு போடலாது. உறுதிக்கு இங்கே காணி பொறுமதிக்கு கள்ளக்கணக்கு போட்டு குறைச்சி போட்டு நீ புறக்கிராசி எழுத இல்லாத நம் லைசன்ஸையும் கேன்சல் வாங்கிடும், ஃபைன் பண்ணும், போட்டு போயிடும். அப்போ ரீஅசஸ்மெண்ட்டு போகும். இப்போ ஒழுங்கான வேல்யூவேஷனுக்கு ஒழுங்கான முத்திரை வரி கட்ட வேண்டி இருக்கு. நியாயமான காசு அதால் வரும். எல்லா உள்ளூராட்சி மன்றம் வருமானம் வரும். இப்போ காணியால் விற்கிறது வாங்கிறது இருக்குது தானே வரும். இப்போ நாங்கள் பெரிய அளவில் பயந்து உங்களை தான் நம்பி இருக்கிறோம் உள்ளூராட்சியை, நீ சட்டபூர்வமாக எங்களுக்கு வர வேண்டிய தர வேண்டிய நிதியை தர வேண்டிய கடப்பாடு இந்த அரசாங்கத்துக்கு உண்டு. அதை மறுதளிக்கிற ஜனா ஜனாதிபதிக்கு உரிமை கிடையாது. அவர் இன்னொன்று சொல்லினா, மீனா இன வெறுப்பை, குரோதத்தை, இனவாதத்தை இல்லாமல் செய்ய வேண்டும். அது உண்மை என்னென்றா, எங்களை பார்த்து தங் அவங்களுக்கு இனவாதம் இல்லை தானே, அவைக்கு என்ன இனவாதம்? தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்கி அடிமைகளாக கட்டுப்பட்டவர்களாக இந்த மண்ணிலே ஆள வேண்டும் என்ற எண்ணம் தான். நாங்கள் எங்களை நாங்களே நிர்வகிக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை எங்களுடைய அங் ஒரு இனத்துவ அடையாளத்தை பேணிக்கொண்டு எங்களுக்குள்ள ஒரு கட்டமைப்பை, நிர்வாக கட்டமைப்பை நிர்வகிப்பதற்கான ஒரு உரித்தைத்தான் கேட்கிறோம். இதுதான் எங்களுடைய அடிப்படை கோரிக்கை. இதை தருவதற்கு அவர்கள் ஆயத்தமாக இல்லை. இப்போ என்பிபி அரசாங்கம் மிக கொ கொடூரமான ஒரு நிலைப்பாடு, அது உனக்கு தெரியலை. இந்த இது இப்படித்தான் இருக்குது. இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற ஊசி என்றாலும் வில்லங்கமான சாமான் தான், அது நாட்டுக்கே வில்லங்கமாக போச்சு. அது ஒரு பக்கம், அது இன்னொரு ஊசி, இது இன்னொரு ஊசி. இப்போ ஏற்றுற மாதிரி இவர்கள் செய்கிறாங்க நேஷனலிசம், தேசியம். நாங்கள் ஸ்ரீலங்கர்ஸ் தான், இளைஞர்கள் தான். ஆனால் நாங்கள் இலங்கை தமிழர்கள், இலங்கை தமிழர்கள், இலங்கையர்கள் தான். அவர்கள் இலங்கையோட நிப்பாட்டி போடும். அப்போ இளைஞர்கள்னா என்ன, எங்கள் எல்லாரையும் சிங்களவனாக்கி இப்போ இந்த பௌத்தம் இப்போவே துள்ளி குதிக்குது, பௌத்தமாக்குறாங்க. இப்போ இந்த நோக்கங்கள் மிக தெளிவானது. இன்றைக்கு எல்லாரும் நேற்றைய தினம் என்னை ரெண்டு நாளைக்கு முன்னம் ஒரு பேட்டியில் கேட்டார்கள், இந்த கலாச்சார மண்டபம், அது வந்து கலாச்சார மண்டபம் வந்து திருவள்ளுவர் மண்டபம் இது நான் தான் சொல்லி கிடையாது, யாழ்ப்பாணத்தை முற்றுட்டியல் என்று யாழ்ப்பாணம் செய்தாச்சு. அதை அது மாநகர சபையின் கட்டிடம், மாநகர சபை கட்டிடமாக இப்போ கட்டிடம் ஓப்பனே தேட்டர் கனி எங்கட இந்தியா கட்டி போட்டு கட்டைக்கே சரியாக காணாமல் ஒரு திட்டமிடாமல் கட்டி போட்டு. இப்போ அந்த நேரம் இருந்த விதுர விக்ரமநாயக்காம் அதில் ஒரு பங்காளியாக வந்து எங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு இடைஞ்சல் பண்ணுற ஒரு நிலை ஒரு தில்லை.
இப்போ உள்ளூராட்சி இன்று எவ்வாறெல்லாம் பறிக்கப்படுகிறது. இப்போ எங்களுக்கு தரக்கு எடுக்க இல்லாமல் இருக்க இந்திய அரசாங்கம் கையை பிரித்து கொண்டு இருக்கு. இதுதான் இங்கே இருக்கிற நிலைமை. தையிட்டியும் உடைக்க இல்லாமல் இருக்கு. இப்போ நாங்கள் இதில் தையிட்டியில் ஒன்று ஒன்று செய்யலாம். தற்செயலாக தற்செயலாக நடக்காத காரியம் என்றாலும் ஒரு இமேஜினரி ஹைப்போதட்டிக்கலியாக பார்த்தா அப்படித்த ஒரு சபை வந்தால் அவர் ஓமன்னு சொல்ல ரைட், அது லீகலைஸ்டாக போயிடும், சட்டபூர்வமாக்கிடும். அப்போ அதெல்லாம் எதிர்க்கிறது என்றால் அந்தந்த இடங்களிலே எங்களுடைய சபைகள், எங்களுடைய தலைவர்கள், எங்களுடைய தவிசாளர்கள் இருக்க வேண்டும். எங்களுடைய கட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள், எங்களால் வழிபடுத்தப்படுகிறவர்கள். நான் கடைசியாக ஒன்று சொல்கிறேன், நான் அனுபவத்தில் தமிழரசு கட்சிக்கு ஒரு பெருமை இருக்கிறது. ஊரில் சில பேர் சில நேரம் எனக்கு தெரியலை, சரி அப்படியே கதைகளும் இருக்கிறதான். இந்த ஒரு ரோட்டு போடைக்க அஞ்சு வீதம் நாலு வீதம் ரெண்டு வீதம் வாங்குறான்னு ஒரு கதை இருக்குது தான். எங்களுடைய அக்கடாயிரம் செய்தினமோ எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு தெரிய தெரியாது, அப்படி வாங்கினதா எனக்கு தெரியலை. எங்கடையாது மற்றவர்கள் வாங்கியிருப்பார்கள், வாங்கினான்னு கதை இருக்குது. எங்களோட பாராளுமன்ற வரலாற்றில் இதுவரையில் இதுவரையில் உங்களோட பாராளுமன்றில் எவருக்கும் எதிராக ஊழல் விரல் நிமிரையில் தமிழரசு கட்சியினுடைய இதுவரை காலமும் வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐம்பத்தி ரெண்டில் இருந்து இன்று வரையில் ஒரு காலம் ஊழல் குற்றச்சாட்டுக்கு உட்படாதவர்கள். அவர்களுடைய கட்சி தான் இது. நாங்கள் அவர்களுடைய வரலாற்றினுடைய அடியிலே நிற்கிறவர்கள். இன்னும் எங்களை தொடர்ந்து எங்களுடைய மக்கள் இருக்க வேண்டும். அப்போ நேர்மையான, ஒழுக்கமான, அப்பழுக்கற்ற, ஊழலற்ற ஒரு நிர்வாகத்தை நாங்கள் வழங்குவோம் என்ற உறுதிப்பாட்டை எங்களுடைய வேட்பாளர்கள் மக்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும், வீடுகளுக்கு செல்ல வேண்டும். ஒன்றை மட்டும் சொல்கிறேன், சிங்கள தேசியம் இனிமேல் இந்த உள்ளூராட்சி தேர்தல் மூலம் கால் ஊன்ற விடாதீர்கள். அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். இனத்தினுடைய இருப்பு கேள்விக்குறியாக மாறக்கூடும். அது அந்த விஷயத்திலே நாங்கள் எல்லோரும் இப்போ நாங்கள் வந்து நான் மேடையில் கத்தி போட்டு போகிறதில் பிரயோசனம் இல்லை. ஒவ்வொருத்தரும் இப்போ இருக்கிற ஆபத்து என்ன, இது அதுக்கு முடிஞ்சால் அனுரகுமார திசாநாயக்கா விமல் வீரட்னா நான் ஏற்கனவே சொல்கிறேன், விமல் ரட்நாயக்காவை நான் பத்து வருஷமாக பழக்கம். அவர் சொல்கிறது சரிதான். அவர் is an educated, நல்ல ஒரு சிவில் இன்ஜினியர், நல்ல கட்டிக்காரன், நல்ல பண்பானவர். அவர் தேர்தலுக்கு முன்னே மிச்சம் நல்ல மனுஷனாக இருந்தார். என்னுடைய நண்பன் என்னுடைய என்னுடைய வீட்டுக்கே இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு தரம் வேணாலும் வந்திருப்பேன். நான் சந்திச்சிருக்கேன், நான் அவரை சந்திச்சிருக்கேன். Is a very educated decent person. ஆனால் இப்போ கதைக்கிற பார்த்தா எனக்கு பயமாக கிடக்கு. ஒரு சோசியலிஸ்டா, ஒரு இடதுசாரியா எங்களோட புரிம்பலை, எங்களோட பிரச்சனையை ஏன் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள், ஒரு இடதுசாரி ஏன் மதிக்கிறார்கள் என்று என்னால் புரிஞ்சு கொள்ள முடியலை. ஒரு ஒரு முதலாளித்துவத்துக்கு மேலாக எங்களை எங்களை விமர்சிக்கிறதும் எதிர்க்கிறதுமான ஒரு நிலைப்பாடு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் கொண்டுள்ளது என்பதை எங்களுடைய மக்கள் உணர வேணும். அதிலிருந்து நாங்கள் நிமிர்ந்து நிற்க வேணும். தமிழன் நிமிர்ந்து நிற்பான். இப்போ காலத்தில் நான் இன்னொன்று சொல்கிறேன், எங்களோட வரலாற்றில் இந்த காட்டி கொடுக்குற குணம் கணக்கே இருக்குது. நாங்கள் கூட்டம் வைக்கிற இடம் இருக்குது, சங்கிலியன் மண்டம். சங்கிலியனையும் பாவம் அவன் போராளி, தமிழ் இனத்துக்காக போராடினவன் ஒரு மன்னன். காட்டி கொடுத்த ஒரு காக்கவன் இரண்டு ஒரு கொம்பனி ஒரு ஆள் ஒருதன் இருந்தவன் தானே. அது இப்பவும் இருக்கும் தானே, இப்பவும் இருக்கும். யார் யார் நான் சொல்லக்கூடாது, நீங்கள் எல்லாம் கண்டுபிடிப்பீர்களாலே. அப்போ காட்டி கொடுக்கிறவர்களும் இந்த மண்ணிலே இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களை ஓரம் கட்டிவிட்டு தமிழ் தேசியம், தமிழ் இனத்தினுடைய தன்மானம் சுயமானம் நிலைநிறுத்தக்கூடியதாக யாழ்ப்பாணத்தில் இங்கே வலி வடக்கு, வலிகிழக்கு, வலி தெற்கு, வலி தெற்கு மேற்கண்டு எல்லா உள்ளூராட்சி மன்றங்களும் தமிழரசு கட்சியை உடைய உறுப்பினர்களை தெரிவு செய்து முழுமையாக வட்டாரங்களை நாங்கள் வென்றால், அது ஏதோ ஒரு கட்டுரையில் பார்த்தா ஆண்டாலும் நீங்கள் ஆட்சி அமைக்கிறாங்க, அப்படி இல்லை. தொண்ணூறு விதமான வட்டாரங்களை நாங்கள் வெற்றி பெற்றால் உள்ளூராட்சி சபைகளின் நிர்வாகம் எங்களோட கையில் இருக்கும். பட்டியலாக்கள் இல்லாமலே ஆட்சி செய்யலாம், ஆட்சி அமைக்கலாம். பட்டியலாக்கள் இல்லாமலே ஆட்சி அமைக்க முடியும். தொண்ணூறு வீதமான வட்டார உறுப்பினர்களை நாங்கள் வெல்லுவோமே ஆனால் நிர்வாகத்தை வட்டார அது எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வட்டார உறுப்பினர்களோடையே ஆட்சி அமைக்க முடியும். இரண்டாவது பட்டியல் வேட்பாளர்கள் இல்லாமல் கூட நாங்கள் செய்ய முடியும். ஆக ஒவ்வொரு வட்டாரத்திலும் எல்லா வட்டாரத்திலேயும் நாங்கள் வெல்லுவோமே ஆனால் எங்களுடைய நிர்வாகம் எங்களுடைய கட்சிக்கு வரும். அந்த இலக்கு நோக்கி நீங்கள் தயவு செய்து வேட்பாளர்கள் நகர வேண்டும். நாங்கள் மீண்டும் ஒருவேளை ஒரு சந்திக்கிற பொழுது எல்லா உள்ளூராட்சி மன்றங்களும் எங்களுடைய வசமாக தமிழ் இனத்தினுடைய ஆட்சிக்குட்பட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த சிங்கள இம்பீரியலிசம் என்று சொல்லக்கூடிய சிங்கள மேலாதிக்கம் இங்கிருந்து அகல்கிறது என்ற ஒரு கருத்தோடு நாங்கள் வர வேண்டும் என்று சொல்லி எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்து இந்த அழைப்புகளுக்கு நன்றியை சொல்லி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.